திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுத்தவரையில் இன்றைய நாளிதழில் கூட வெள்ளத்துக்கு வந்து திமுக உறுதுணையாக மக்களோட தோள் கொடுத்தது என்று சொன்னார். வெள்ளத்தை ஏற்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழக விடியா திமுக அரசு தான். அஞ்சு ஆண்டு காலமாக இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க சொல்லியிருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி என்னவென்று சொன்னால், வெள்ளம் சுத்தமாக ஏற்படாது, அந்த வகையில் நான் செயல்படுவேன் என்று சொன்னாங்க. அஞ்சு வருஷமாக எந்த நடவடிக்கையும் இது குறித்து எடுக்காத ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தடவை கூட உள்துறை அமைச்சரை, நான்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஃப்ளட்டு ஏற்படும் போது நிதி பெற்றாதான் திட்டத்தை நம்ம செயல்படுத்த முடியும். அதுக்கு குறிகால திட்டம், மிடில் மீடியம் லெவல் திட்டம், நீண்ட நெடுங்கால திட்டம்னு சொல்லிட்டு வரையறுத்து ஒரு மிகப்பெரிய திட்டம் வகுத்து கட்டர் கமெட்ரேஷன்ஸை உருவாக்கணும். வெள்ளம் ஏற்படுகின்ற ஏற்கனவே லோ லையிங் ஏரியாஸில் உடனுக்குடன் போர்க்கால அடிப்படையில் ஷார்ட் டேர்ம் மெஷர் எடுத்தால் தான் அடுத்த தடவை அந்த இடத்துல வந்து பொறுத்தவரை தண்ணி தேங்காது, அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். லாங் டேர்ம்னு சொல்லி போனால் ம மழைநீர் வடிகால்கள் உருவாக்கப்படணும். கோவளம் பேசன், அடையார் பேசன் சொல்லிட்டு மழைநீர் வடிகால் உருவாக்கின்ற பணிகள் எல்லாம் ஈடுபடணும். இதை தவிர கிட்டத்தட்ட நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது நம்ம சோழிங்கநல்லூர் சார்ந்திருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதி, இப்போ ஏன்னா இந்த மடிப்பாக்கம் லேக், அதனால தான் வந்து நான் சொன்னேன் மடிப்பாக்கம் லேக்கு நம்ம ஆழப்படுத்தி அகலப்படுத்தி தூர்வாரி, உள்ளாகரம் லேக்கும் அதே மாதிரி தான் ஆழப்படுத்தி அகலப்படுத்தி தூர்வாரி நம்ம வந்து பெரிய நீர்த்தேக்கங்களாக உருவாக்கின்ற பொழுது தான் மழை பெய்கின்ற பொழுது, சராசரியாக மழை பெய்கின்ற பொழுது கொள்ளளவு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உபரி நீர் அந்த வ அந்த வழிகால் வழியாக போகாது. அப்படி இருக்கக்கூடிய நிலை என்ன ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, சாதாரண மழைக்கே தூர்வாரவில்லை என்று சொன்னால் அந்த வழி அந்த வழித்தடத்தில் போவோம். வழித்தடத்தில் வந்து தூர்வாரப்படவில்லை என்று சொன்னால் என்ன ஆகும்னா குடியிருப்புக்குள்ளே போவோம், பக்கத்தில் இருக்க ஸ்ட்ரீட்ஸ்குள்ளே போவோம். இதையெல்லாம் நன்கு உணர்ந்து தான் ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அப்ரோச்சாக தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வந்து கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு ஏரிகள், நம்ம நாடாளுமன்ற தொகுதியில் இருக்க முப்பத்தி ரெண்டு ஏரிகள் வந்து கோயில் டெம்பிள்ஸ் எல்லாம் வந்து அதை டேங்க்ஸ் எல்லாம் வந்து தூர்வாரி ஆழப்படுத்தி அகலப்படுத்தி உண்டான நடவடிக்கைகளில் ஈடுபட்டோம். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்தது, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பேரளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஏரி, அதுவும் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கக்கூடிய இருக்க இருக்கக்கூடிய சிறிய கொள்ளளவு, அதுவும் நம்முடைய ஏரியாவில் சுத்தமாக கிடையாது, நம்ம இந்த இருக்கக்கூடிய பகுதியில் சுத்தமாக கிடையாது. அந்த அளவிலே ஒரு காம்ப்ரிஹென்சிவ் அப்ரோச்சாக ஒரு நீண்ட நாடு காலம் இருக்கக்கூடிய திட்டமாக இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற திட்டமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதிலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட நிதியை வாங்கணும் இது குறித்து, என்னன்னா ஃப்ளட்டுக்காக நிதி வாங்கணும், அதுக்கு உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கணும். நான் ராஜ்நாத் சிங் அவர்களை சந்தித்தேன், அவர் தான் உள்துறை அமைச்சர், நிதியை வந்து நான் பெற்றேன். அதனால தான் இந்த பணிகள்லாம் மேற்கொள்ள முடிஞ்சது. ஆனால் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுத்தவரையில் ஒரு தடவை கூட இப்போ இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அது சார்பாக அவங்க சந்திக்கலை. குழுவை வந்து சந்திச்சாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களோட நாடாளுமன்ற தொகுதி தானே இருக்கிறதுல வேர்ஸ்ட் அஃபெக்டடு, அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் சந்திச்சிருக்கணும்ல, அந்த வித எந்த வித நடவடிக்கையும் எடுக்காதவர் தான். இதனால தான் ஒட்டுமொத்தமாக தென் chennai தொகுதியை பொறுத்தவரை மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு. பாலிடிக்ஸ் மட்டுமே ஒரு விதத்தில் வந்து பேசுகிறது வந்து ஒரு தீர்வாகாது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம மத்திய அரசாங்கத்திடம், மத்திய அரசாங்க அமைச்சர் இடத்துல தொடர்ந்து முறையிடுவதன் மூலமாக, இப்போ நான் இருக்கேன், நாங்கள் என்ன மத்தியில் அங்கமாக வச்சோம்? இல்லை, நான் மத்தியில் அங்கம் வைக்கல. நான் என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நான் ராஜ்நாத் சிங் சார் கிட்டே போகிறேன், ராஜ்நாத் சிங் அவர்கிட்ட போகிறேன், உள்துறை அமைச்சர்கிட்ட போகிறேன். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நீங்கள் தான் சார் மினிஸ்டர், tamilnadu கவர்மெண்ட் சார்பாக ஒரு காம்ப்ரஹென்சிவ் ப்ரோக்ராம் அனுப்பியிருக்கோம், நீங்கள் அதுக்கு ஃபண்டிங் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தொடர்ந்து அங் அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரி அமைச்சர் இடத்துல தொடர்ந்து வந்து அதுக்கான முறையிட்டு அதன் காரணமாக நிதி பெற முடிஞ்சது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகாலுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபா மதிப்பீட்டில் மத்திய அரசாங்கத்திலிருந்து பல்வேறு சோர்சஸ் மூலமாக நாங்கள் நிதி வந்து பெற்றோம். ஆட்சி மாறிடுச்சு, அதிமுக ஆட்சியிலேருந்து திமுக ஆட்சி மாறிடுச்சு. அந்த கோவளம் பேசன் அடையார் பேசனில் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃப்ளட்டுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா மதிப்பிலான மழைநீர் வடிகாலை பொறுத்தவரையில் நாங்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நாங்கள் முடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. மழை பெய்தது, வெள்ளம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் சொன்னார், இல்லை இல்லை வெறும் நாங்கள் வந்து இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் பணி மட்டுமே பண்ணியிருக்கோம். மழைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காது என்று சொன்னார்கள். இப்படி பொய் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர், ஒரு அரசாங்கம் எங்கேயாவது பொய் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு திட்டத்தை சார்ந்து பொய் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதனால இவங்க எந்தவித நடவடிக்கையும் மத்திய அரசாங்கம் மாநில உரிமை சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, திட்டங்கள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, தூங்கி கொண்டிருக்கக்கூடிய முப்பத்தெட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யப்பட்டாங்க. நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி ஏழு பேர் இருக்கும்போது உரிமைகளுக்காக குரல் கொடுத்தோம். அதனால தான் காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி ஒழுங்காற்று குழு அமைக்கப்பட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திட்டங்கள் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி. உரிமைகள் சிபா, சிபெட் போன்ற நிறுவனங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக எடுத்திருக்கக்கூடிய முயற்சி. அதே இந்த திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆப்லெட் போர்டு தேனாம்பேட்டில் மூடிட்டாங்கன்னா உரிமையெல்லாம் விட்டு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த திமுக எம்பியினுடைய அந்த உரிமையை விட்டு கொடுக்கக்கூடிய அவங்களோட மனநிலை. பாருங்க, இவங்க இவங்க கையாலாகத்து தனங்க. நான் சொல்கிறேங்க தெள்ளு தெளிவாக, இவங்க எப்படி கையாலாகத்தனம் நீங்கள் யோசிச்சு சிந்திச்சு பாருங்க. மற்றவங்க மேலே பழி போடுறதுலையும் இவங்க வந்து ஜாம்பவான்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்ன ஆச்சுன்னா, புரட்சி தலைவர் chennai யில் ஒட்டுமொத்தமாக வெள்ளம் ஏற்பட்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். வேளச்சேரியில் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது, வேளச்சேரி ஏரி விட்டிருக்கக்கூடிய பகுதி. அப்படி இருக்கும்போது இதுக்கு ஒரு திட்டம் வகுக்கப்பட வேண்டும் என்பதுதான் வேளச்சேரி ஏரியிலேருந்து வரக்கூடிய உபரி நீர் வந்து பக்கிங்ஹாம் கெனலுக்கு ஜாயின் பண்ணணும். அப்படி வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதற்காக நிதி நிறுவனங்கள்கிட்ட நிதியை பெற்று அந்த திட்டத்திற்கான நடவடிக்கை எடுத்தார். திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் முடக்கப்பட்டது அந்த திட்டம். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படியே அந்த ஃபைலை தூரமாக வச்சுட்டாங்க. அதில் வேளச்சேரியில தான் பேபி நகர்ன்ற அந்த இடத்துல தான் திரு மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்தவர். அப்போது அங்கே தான் ரெசிடெண்ட்டாக இருந்தார்.
அவரே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில அவர் வீடை தான் மாற்றினார். அந்த திட்டத்திற்கு முன்னெடுப்பு நடவடிக்கை இவரே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில கூட எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. அதுவும் துணை முதலமைச்சராக இருந்தே நடவடிக்கை எடுக்கலன்னா சாதாரண பொதுமக்களுக்கு அவர் எந்த விதத்தில் அவர் நடவடிக்கை எடுப்பார்? அதனால தான் நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும், மக்களை பொறுத்தவரையில் தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும், எந்த திட்டத்தையும் இவர்கள் பொறுத்தவரையில் முன்னெடுப்பு எடுப்பதில்லை, அதை நிறைவேற்றுவதற்கு உண்டான நடவடிக்கை இல்லை. நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்தோம். வந்து வேளச்சேரி ஏரியிலேருந்து வரக்கூடிய உபரி நீர் அந்த விஜயநகர் பேருந்து வழியாக மிகப்பெரிய கட்டன் கவர் ட்ரெயின் உருவாக்கி பக்கிங்ஹாம் கனாலில் கனெக்ட் பண்ணோம். ஒரு திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய விதத்தில் நாங்களுடைய செயல்பாடு இருக்கும். ஆனால் திமுக அரசாங்கம் பொறுத்தவரையில் அது செயல்படாது. ஆனால் பழியை மட்டும் போட்டு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அவங்க பழியை போடுறதுல நம்பர் ஒன், மக்களை ஏமாற்றுவதில் நம்பர் ஒன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.